Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்னைக்கு நம்ம சேனலில் லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம செய்கிற மாதிரி இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப ஆரோக்கியமான லஞ்ச் காம்போ. ஏன்னா நம்ம இன்னைக்கு சாதம் வந்து சிறு தானியத்தில் எப்படி செய்கிறதுதான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும் சாதம் வந்து எப்படி சட்டுன்னு பத்து நிமிஷத்தில் செய்கிறதுன்னு. அதுக்கு கீரை கூட்டு, அதே நேரத்தில் சோயா வந்து நல்லா மட்டன் சிக்கன் வறுவல் மாதிரி ரொம்ப டேஸ்டான வறுவல் எப்படி செய்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். மணத்தக்காளி கீரை கூட்டு செய்கிறதுக்கு முதல்ல நம்ம பருப்பை வேக வச்சுக்கணும். அதுக்கு நான் அரை கப் அளவுக்கு பைத்தம் பருப்பை எடுத்து நல்லா கழுவிட்டு அரை மணி நேரத்துக்கு முதல்ல ஊற வச்சிருந்தேன். ஊற வச்ச பருப்பை வந்து தண்ணியெல்லாம் இப்போ வடித்து வச்சிருக்கேன். அதை இப்போ ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. பொதுவாகவே ஒரு கட்டு மணத்தக்காளி கீரைக்கு கால் கப்புல இருந்து ஒன் பை தேர்ட் கப் அளவுக்கு பருப்பு வந்து சரியாக இருக்கும். இன்னைக்கு நான் அஞ்சுலேருந்து ஆறு பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் பருப்பு சேர்க்குறேன். கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். மஞ்சத்தூள் சேர்த்த பிறகு ப்ரெஷர் குக்கர் மூடியை போட்டு வெயிட்டையும் போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரே ஒரு சவுண்ட் வந்தால் சரியாக இருக்கும். அதிக குழையக்கூடாது. இன்னொரு பக்கத்தில் நம்ம சிறு தானியத்தில் சாதத்தை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கடாயில் தான் இன்றைக்கி சாதம் வைக்க போகிறேன். இதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே ஒரு கப் அளவுக்கு சிறுதானியம் இன்னைக்கு நான் சாம அரிசி தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு முதல்ல ஊற வச்சிருந்தேன். ஊற வச்ச அரிசியை இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வடித்து வச்சிருக்கேன். இப்போ இன்னொரு பக்கத்தில் கடாயில் தண்ணியும் நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நல்லா கொதிச்சோன்னே வடித்து வச்சிருக்க சாமை அரிசியை இப்போ சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா சரியா இருக்கும். கல்லுப்பா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை வந்து லோவில் வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு லோவாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மூடியை போட்டு கரெக்டாக பத்து நிமிஷம் வெந்தால் சரியாக இருக்கும். இப்போ பாருங்க, நல்லா லோ ஃப்ளேமில் இருக்குது. இந்த மாதிரி டைம் செட் பண்ணிக்கோங்க. இப்போ eleven twenty nine eleven thirty நைனுக்கு அடுப்பு ஆஃப் பண்ணால் சரியாக இருக்கும். இன்னொரு பக்கத்தில் சோயாவுக்கு தேவையான தண்ணி வந்து நல்லா தள தளன்னு கொதிக்குது. ரெண்டு கப் அளவுக்கு சோயா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பா சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிச்ச உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சோயால இருக்க தண்ணியெல்லாம் புளிஞ்சு ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். பருப்பு பாருங்க, நல்லா சவுண்ட் வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கூட்டுக்கு தேவையான கீரையை வந்து நல்லா ஆஞ்சு கழுவி தண்ணியை வடிய வச்சிருக்கேன். இன்னொரு பக்கத்துல டைம் வந்து பாருங்க லெவன் தேர்ட்டி நைன் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கரெக்டாக பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, சாமை வந்து நல்லா பதமா வெந்திருக்கு. பார்க்கறதுக்கு உங்களுக்கு பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா உதிரியா கிடைச்சிரும்.
சிறுதானியத்தை பொறுத்த வரைக்கும் சமைச்ச உடனே அந்த பாத்திரத்துல வைக்காம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கணும். ஏன்னா சூட்டுலேயே பாத்திரத்தோட சூட்டுலேயே சாதம் வந்து இன்னும் கூட வேக ஆரம்பிச்சிடும், நல்லா குழஞ்சி போயிடும். அதனால இந்த மாதிரி வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்தி மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கூட்டுக்கு தேவையானதை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் தேங்காய் எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. பொதுவாக கூட்டு வந்து தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அது நல்லா சூடானோன்னு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் உளுந்து, நாலஞ்சு காஞ்ச மிளகாய் இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னு பத்து வெள்ளை பூண்டை நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை அதே மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து அதிகமாக வதங்கக்கூடாது. இன்னைக்கு அதிகமாக வதங்கிருச்சு. ஏன்னா நான் வெங்காயம் வதக்கிக்கிட்டு இருக்கும் போதே சிலிண்டர் முடிஞ்சனால மண் பாத்திரத்தோட சூட்டுக்கே வெங்காயம் வந்து அதிகமாக வெந்துருச்சு. இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கணும்னு நம்ம ஏற்கனவே நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருக்க மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்கலாம். கீரைனாவே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. மணத்தக்காளி கீரையை சாப்பிட்றதுனால வயிற்றுல புண்ணு, வாயில புண்ணு இருக்கவங்களாம் அடிக்கடி இதுல எடுக்கிறனால அவங்களுக்கு சீக்கிரம் அது குணமடையும். கீரையை சேர்த்த பிறகு ரெண்டே நிமிஷம் நல்லா வதங்கினா சரியா இருக்கும். அதிக நேரம் கீரை வந்து அடுப்புல இருந்தா அதோட சத்துக்களை வந்து இழந்துரும். இது ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சிருந்த பருப்பை இப்ப சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து தண்ணி சரியா இருக்கு. நீங்க ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா சரியா இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவு தான் தண்ணி சேர்த்தேன். அதனால தான் இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுல அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்தா சரியா இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்க, ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. நான் ஏற்கனவே ஒன் பை தேர்ட் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து அதோட ரெண்டு மூணு பச்சை மிளகாவையும் சேர்த்து அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன். அந்த பேஸ்ட்டை இப்போ சேர்த்துக்கலாம். அதோட அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கலந்துட்டு அந்த தண்ணியை இப்போ சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரே ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சா சரியா இருக்கும். ஒரு நிமிஷம் கொதிச்ச பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இந்த மாதிரி சீரகத்தூள் சேர்க்கும் போது உங்களுக்கு கூட்டு வந்து நல்ல மணமாக இருக்கும்.
சீரகத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு பரிமாறலாம். மணத்தக்காளி கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பக்கத்துக்கு சோயா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய துண்டு பட்டை, நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஏலக்காய், பெரிய துண்டு இஞ்சி, அஞ்சாறு பூண்டு பெரிய சைஸ் பூண்டை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் சீரகம், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கரவாக மிளகு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் சோயா வந்து நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு இரும்பு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து நல்லா நீட் நீட்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் ரெண்டு மூணு காஞ்ச மிளகாவை நல்லா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. சோயாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து வச்சிருக்கேன். அந்த தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு இது அப்படியே மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்க, நம்ம ஊற்றின தண்ணி எல்லாம் நல்லா வற்றி எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே சோயாவை தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சு வச்சிருக்கேன். அந்த சோயாவை இப்போ சேர்த்துக்கலாம். சோயாவை சேர்த்த பிறகு மறுபடியும் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. சோயாவில் எல்லா மசாலாவும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு ஃப்ளேமை வந்து லோலியே வச்சு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் மூடியை போட்டு நல்லா வேகட்டும். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு சிக்கன் மட்டன் சுவையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுவல் மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு பிறகு ரொம்ப பிரமாதமாக சோயா வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. சோயானாவே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த சோயாவை இந்த மாதிரி சிக்கன் மட்டன் சுவையில் நல்ல மணமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சமைச்சு வச்ச சாப்பாட்டெல்லாம் பரிமாற ஆரம்பிச்சிடலாம். பொதுவாகவே நம்ம மதியம் சாப்பாட்டுக்கு பொன்னி பச்சரிசி அப்படி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி தான் நம்ம சாதம் வடித்து சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும் போது உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். கரெக்டாக பத்தே நிமிஷம் தண்ணி கொதித்த பிறகு கரெக்டாக பத்தே நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து சாதம் வந்து வெந்துடும். எந்த சிறுதானியத்தை எடுத்தாலும் உங்களுக்கு வந்து பத்து நிமிஷம் வெந்தால் சரியாக இருக்கும்.
இதில் நம்ம சமைச்சு வச்சிருக்க கீரை கூட்டு, பொன்னாங்கண்ணி கீரையை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும். நிறைய மருத்துவ குணங்களுக்கு. அதோட நம்ம இன்னைக்கு பருப்பு போட்டு வச்சிருக்கனால புரோட்டீன் சத்து நிறைய இருக்குது. சோயா அதுலேயுமே அதிகமான புரோட்டீன் இருக்குது. சோயா வறுவல்னா எல்லாரும் சாப்பிடுவாங்க. குறிப்பாக இந்த மாதிரி சிக்கன் மட்டன் வறுவலில் நீங்கள் டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம எல்லாருமே நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும்னா வழக்கமாக நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு அரிசியை விட இந்த மாதிரி சிறு தானியத்தில் வாரத்தில் ரெண்டு மூணு முறை எடுத்துக்கிட்டா நம்ம நோய் இல்லாமல் வாழலாம். அதே நேரத்தில் நம்ம சேனலில் நிறைய இந்த மாதிரி சிறுதானிய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் இந்த லஞ்ச் காம்போ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சிறுதானிய ரெசிபிஸ், அதே நேரத்தில் கூட்டு ரெசிபிஸ், வறுவல் ரெசிபிஸ் ஏதாவது வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.